செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் விஜய் மக்கள் இயக்க சார்பில் தமிழக வெற்றி கழகம் கட்சி அறிவித்ததை கொண்டாடும் விதமாக பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். விஜய் தலைமையிலான அரசியல் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார் விஜய். அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்காக விஜய் மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் ஆவணங்களை சமர்ப்பித்தார். இதனை கொண்டாடும் விதமாக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட விஜய் மக்கள் இயக்க சார்பில் மாவட்ட தலைவர் மின்னல்குமார் தலைமையில் பல்லாவரம் பேருந்து நிலையத்தில் தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சி அறிவித்ததை பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். உடன் இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட விஜய் மக்கள் இயக்கம் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பியவாறு கொண்டாடினர்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், நாளைய முதல்வரே, நாளைய முதல்வரே, நாளைய முதல்வரே, எங்களின் எதிர்காலமே, இளைஞரின் எழுச்சி நாயகரே, தளபதியே, தளபதியே, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி, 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
பின்னாடி வாங்க.
எம்ஜிஆர்,
மறைக்காதீங்க, மறைக்காதீங்க.
வாழும் எம்ஜிஆர், வாழும் எம்ஜிஆர், ஏழைகளின் தளபதியே, ஏழைகளின் தளபதியே, எங்கள் உயிரே, எங்கள் இதய துடிப்பே, எங்கள் இதய துடிப்பே, தளபதி, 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 தளபதி விஜய் அண்ணா, தளபதி விஜய் அண்ணா, ஏழைகளின் தெய்வமே, ஏழைகளின் தெய்வமே, எங்கள் வழிகாட்டியே, இளைஞர்களின் வழிகாட்டியே, இளைஞர்களின் வழிகாட்டியே, நாளைய தமிழகமே, நாளைய தமிழகமே, தமிழக விடிவெள்ளியே, என் தங்கையின் அண்ணனே, என் தங்கையின் அண்ணனே, எங்கள் தெய்வமே, தளபதி,
தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம், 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 தமிழக வெற்றி கழகம்.
விஜய் அண்ணா, தளபதி விஜய் அண்ணா, வாழ்க.
தமிழக வெற்றி கழகம்.
ஏழைகளின் இதய தெய்வமே, ஏழைகள்.